உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News twenty five.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எம் வி சிவாஜி சேகர், அண்ணலக்ரஹாரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர், கும்பகோணம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பி எஸ் ராஜசேகர், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். ஏற்றம் தரும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே கே குமரவேல், இருபத்தைந்தாவது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் we Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் தங்க கணேசன், G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். எம் எஸ் ஆர் என்கிற மாடாக்குடி எம் எஸ் ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல சங்கம்.